2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஜீ தமிழ் தொலைக்காட்சி 2019 தனக்கென தனி இடத்தை மக்கள் மத்தியில் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஜீ தமிழ் தொடர்கள் அப்படின்னாலே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இது செம்பருத்தி கிடைத்த வெற்றியிலிருந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில் புதியதாக இரண்டு தொடர்களையும் இரண்டு நிகழ்ச்சிகளையும் ஜீ தமிழ் 2019 அறிமுகப்படுத்த போகிறாங்க. அதில் முதல் நிகழ்ச்சியாக மார்ச் 10ஆம் தேதி இரவு 8 மணிக்கு ஜூனியர் சூப்பர் ஸ்டார்ஸ் சீசன் 3 வந்து ஒளிபரப்பாகுது. இரண்டாவதாக ஜாலியான ஒரு பாட்டு பாடும் நிகழ்ச்சி போல் பேட்டராப் அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து ஜீ தமிழில் விரைவில் ஒளிபரப்பாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை தீபக் மற்றும் விஜே அஞ்சனா தொகுத்து வழங்குவாங்க போல தெரியுது. அதற்கான புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் வலம் வந்துட்டுருக்கு. பேட்டராப் புதிய ரியாலிட்டி ஷோவாக ஜீ தமிழில் வலம் வர இருக்குது. ஜீ தமிழில் ஏற்கனவே எக்கச்சக்கமான தமிழ் தொடர்கள் வந்து ஒளிபரப்பாயிட்டிருக்கு. அந்த வகையில் மேலும் இரண்டு தமிழ் தொடர்களை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. முதல் தொடர் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். கலாச்சாரம் மற்றும் ஜோசியத்தை மையமாக வச்சு புதியதாக ஒரு தொடர் வந்து வருது. அந்த தொடர் தான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். இந்த தொடரில் டிக்டாக் புகழ் விஷ்ணு உன்னிகிருஷ்ணன் வந்து லீட் ரோலில் நடிக்கிறாரு. கூடவே பழம்பெரும் நடிகை சீமா அவர்களும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறதா தகவல் வந்து கிடச்சிருக்கு. விரைவில் இந்த தொடர் ஜீ தமிழில். காதல் தொடர்கள் அப்படின்னாலே முதல்ல ஞாபகம் வர்றது செம்பருத்தி தான். அந்த வகையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியிலேருந்து மற்றும் ஒரு காதல் காவியமாக பிரியாத வரம் வேண்டும் வந்து விரைவில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்குது. இதற்கான நடிகர் நடிகர்கள் யார் அப்படிங்கிறது பற்றியான அறிவிப்புகள் இதுவரைக்கும் வெளியாகலை. பிரியாத வர வேண்டும் ஒரு காதல் காவியமாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் குறிப்பிடத்தக்கது. இந்த அப்டேட்ஸில் எந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பிரியாத வர வேண்டும்ல யார் நடித்தா நல்லா இருக்கும், இந்தந்த நிகழ்ச்சிகளை எந்த டைமில் ஒளிபரப்பலாம் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் தகவல்கள் கிடைக்கிறப்ப அடுத்தடுத்த அப்டேட்ஸில் உங்களை சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங்.